congress கட்சி வைக்கிற டிமாண்ட்ல நாங்க டிசம்பர் மாசமே குழு அமைச்சிட்டோம்னா யாரை கேட்டுட்டு குழு அமைச்சிங்க? ஏப்பா நாங்க வெற்றி பெறுற கூட்டணி இரநூறு கிடைக்குதோ இல்லையோ, தனி மெஜாரிட்டியோட ஆட்சி நிச்சயம், வந்தா வாங்க வராட்டா போங்க. அது மறைமுகமா அதுதான் சொல்லியிருக்காரு. ஏன்னா ஓபிஎஸ்ஏ தான் சொல்லிட்டாரு நீங்க தான் அடுத்த முதலமைச்சர்னு. அதிமுக கூட்டணியில இன்னும் குழப்பம் மிச்சங்க. இப்ப ஜெயலலிதா பிறந்த நாளுங்க, இப்போ எடப்பாடியும் டிடிவியும் ஒரே மேடையில் இருக்கணும்ல, ஆளுக்கு ஒரு இடத்துல எல்லாம் பேசுறாங்க. அப்போ ஒரு கூட்டத்துல கூட வந்து பேச முடியாத நிலைமையில துண்டு துண்டால இருக்காங்க. எங்க அன்புமணி வந்து ஒரு தடவை பேசிட்டு போனாருங்க. அதாவது விஜய் என்ன இப்ப சொல்றாரோ அதை இதுக்கு முன்னாடி ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி கமல் சொன்னாரு, ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி விஜயகாந்த் சொன்னாரு, அப்படிதானே? என்ன ஓட்டு வாங்கிட்டாங்க? ஆறு சதவீதம் வாங்கினாரு கமல், எட்டு சதவீதம் வாங்கினாரு விஜயகாந்த். விஜய் எவ்வளவு வாங்க போறாரு? பன்னெண்டு சதவீதம் வாங்குவாரு. அதை தாண்டி அவருக்கு என்ன வாய்ப்பு இருக்கு?
எங்களுடைய தலைவர் துண்டு சீட்டு இல்லாம தனியா வருவாரு மேடைக்கு, உங்களுடைய முதலமைச்சர் யாரும் துணை இல்லாம தனியா வருவாரா, ஒரு பிரஸ் மீட்டை வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவால்லாம் விடுறாரு.
Aadhav Arjun வந்து அப்போ விஜய் பேசுற ரெண்டு மூணு மீட்டிங் எதையுமே அவர் சரியா பார்க்கல போல இருக்கு. ஒரு பெரிய கிளிப் பேடில் ஷீட்டு வச்சிருக்காரு அவரு. உச்சநீதிமன்றத்துல இடி வந்து குட்டு குட்டுன்னு குட்டு வாங்குதுங்க. ஸ்டேட் போலீஸ் ஒன்று பண்ணா ஸ்டேட் கவர்மெண்ட் பேர்ல சந்தேகம், அரசியல் நோக்கத்தோட வந்து ஸ்டேட் ஏஜென்சி செயல்படுது. அப்படித்தானே விஜய் வந்து சிபிஐ என்கொயரி கேட்டு அங்க போனாரு மேல. அப்போ சென்ட்ரல் போலீஸ் பண்ணா இல்ல சென்ட்ரல் அமைப்பு பண்ணா சென்ட்ரல் கவர்மெண்ட் மேல அப்ப சந்தேகம் வராதா?
விஜய் போடக்கூடிய முதல் கையெழுத்தே சாதிவாரி கணக்கெடுப்புக்கு தான்.
ஏங்க, சர்வே என்பது ஸ்டேட் சப்ஜெக்ட், சென்சஸ் என்பது சென்ட்ரல் சப்ஜெக்ட். அதை முதல்ல புரிஞ்சுக்கிடுவோம். இப்ப சென்சஸ் நமக்கு வந்து ஏப்ரல் மாசத்துல இருந்து தொடங்க போகுது, டேட்டு வச்சாச்சு. இப்ப இவர் என்ன முதல் கையெழுத்து எங்க இருந்து போடுவாரு? ஸோ கையெழுத்தெல்லாம் போட வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த சவாலை விடுக்கிறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். முந்நூறு ரூபாய்க்கு ஃபார்முங்க. எல்லா கட்சியும் வந்துங்க அந்த ஃபார்ம் இவ்வளவு தூரம் வாங்கக்கூடாதுங்கிறதுக்காகவே பத்தாயிரம் இருபதாயிரம் வச்சிருக்கோம். ஆளுங்கட்சி இருபத்தி ஐயாயிரம், டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்னா ஒரு காம்படிட்டிவா இருக்கிறவங்க மட்டும்தான் அது வாங்குவோம். நூறு ரூபான்னு சொல்லி பாருங்க, பிட் நோட்டீஸ் மாதிரி எல்லாரும் வாங்கிட்டு போயிடுவாங்க.
அன்பை கொடுங்கள், ஆடை கொடுங்கள், ரமலான் பெருநாளில்.
Super Saravana Stores.
Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
யாசிர் வணக்கம்.
சார், இப்ப திமுக வந்து முதற்கட்டமாக அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை குழு என்பதை அமைச்சிருக்கிறாங்க. congress கட்சி அடிக்கடி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, எப்போ குழு அமைக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான்கு பேர் கொண்ட குழுவை அமைத்திருக்கிறார்கள். பேச்சுவார்த்தை என்பது தொடங்க இருக்கிறது. விருப்ப மனுவுமே இப்போ வந்துட்டு திமுக இன்று முதல் விநியோகிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. முதலமைச்சர் சொல்றாரு, நம்ம வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்டு விட்டது, எவ்வளவு சீட் என்பதுதான் தற்போது நம்மளுடைய உழைப்புல இருக்கு போட்டி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி பார்க்குறீங்க முதலமைச்சருடைய கூட்டம்?
வெற்றி உறுதி செய்யப்பட்டு விட்டிருந்தாங்க நானும் நினைக்கிறேன். நம்பர் ஆஃப் சீட்டு தான் ஒரு நூற்றறுபது நூற்றி எழுபது சீட்டு ஈஸி, இரநூறு சீட்டுங்கிறது டஃப், டஃப்பாக ஒர்க் பண்ணணும்.
எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். சின்ன சின்ன ஓட்டு வங்கியெல்லாம் திரட்டுறாங்க, அதில் தவறு இல்லைங்க, எல்லாரும் அப்படி திரட்டுறது தான். அப்படி திரட்டும் போது congress கட்சி வைக்கிற டிமாண்ட்ல நாங்க டிசம்பர் மாசமே குழு அமைச்சிட்டோம்னா யாரை கேட்டுட்டு குழு அமைச்சிங்க? சரி, இங்க வந்துங்க பழைய போன தடவையுமே அது பிப்ரவரி கடைசியில தாங்க அந்த குழு அமைக்கப்பட்டது. இந்த தடவை ஆறு பேர் ஏழு பேர் கொண்ட குழு, டி ஆர் பாலன் தலைமை, அது இப்பதான் அமைச்சிருக்காங்க. இதுக்கு பிறகு பல கட்ட நெகோசியேஷன் இருக்கு. தொகுதி பங்கு எண்ணிக்கை முடிவு செய்யணும், அப்புறம் இன்னென்ன தொகுதின்னு முடிவு செய்யணும். அது ஒரு லாங் ப்ராசஸ், டஃப் ப்ராசஸ். அப்போ congress கட்சி நாங்க முன்பே முடிவு குழு அமைச்சிட்டோம், நீங்க பேசவே இல்லை பேசவில்லைன்னு சொல்றதுல அர்த்தமே கிடையாது. congress கட்சிக்கு இப்போ அவர் வந்து முதலமைச்சர் ஒரு செக்கும் வச்சுட்டாரு. ஏப்பா நாங்க வெற்றி பெறுற கூட்டணி இரநூறு கிடைக்குதோ இல்லையோ, தனி மெஜாரிட்டியோட ஆட்சி நிச்சயம், வந்தா வாங்க வராட்டா போங்க. அது மறைமுகமா அதுதான் சொல்லியிருக்காரு. ஏன்னா ஓபிஎஸ்ஏ தான் சொல்லிட்டாரு, நீங்க தான் அடுத்த முதலமைச்சர்னு. ஆமா, congress என்ன சொல்லும்? அடிப்படையிலங்க வெற்றி பிம்பம், வெற்றி பிம்பத்தை கட்டமைக்க வேண்டியது. வெற்றி பிம்பத்தை அவர் கட்டமைச்சு கொண்டு போயிட்டு இருக்காரு. அஞ்சு வருஷம் ஆட்சி. ஓபிஎஸ் பாராட்டுறாருல, அஞ்சு வருஷம் ஆட்சியில எல்லாரும் பெனிஃபிட் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாராட்டுறாருல. அப்ப அது எல்லாரும் பாராட்டுறதுக்கு சமம் தான். அது போக நூத்தி எழுபது நூத்தி எண்பது சீட்ல நின்று தானே ஆகணும். ஆனந்தோடன் பேட்டியில் நான் சொல்லியிருப்பேன், எந்த ஒரு பார்ட்டி தனி மெஜாரிட்டியோட ஆட்சி அமைக்கணும்னு நினைச்சா one seventy to one eighty வேணுங்க. ரொம்ப குறைவா நிற்கும் போதெல்லாம் ரொம்ப டஃபா இருந்திருக்குங்க. ஒரே ஒரு முறை ஜெயலலிதாமா நூத்தி நாற்பதோ நூத்தி நாற்பத்தி நாலோ எல்லா கட்சியும் அதுல சேர்ந்ததுங்க. இன்னும் சொல்ல போனாலுங்க, மூப்பனார் வந்து தொண்ணூத்தெட்டு வரைக்கும் திமுக கூட்டணி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு வரைக்கும். தொண்ணூத்தெட்டுக்கு பிறகு வாஜ்பாய் கவர்மெண்ட் பல குழப்பம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். திமுக வந்து வாஜ்பாய் அவர் வந்து ஒரு எல்லாருக்கும் அப்பீல் ஆகக்கூடிய ஒரு தலைவராக இருந்தாருங்க, நரேந்திர மோடி மாதிரி கிடையாது. ஸோ வாஜ்பாய் அரசுக்கு ஆதரவு, இது நம்பிக்கை கோரும் தீர்மானத்திலே ஆதரவு கொடுத்துட்டாங்க அவங்க. அதை வந்து மூப்பனார் எதிர்த்தார். இப்போ தனியான அணி. அவர் விரும்பினது என்னன்னா congress ஓட சேர. சோனியா காந்தியெல்லாம் போய் பார்த்தாருங்க. வாசன் வந்து அவரோட தந்தையாரோட பழைய வரலாறு அவர் வசதியா மற மற மறக்கிறாரு. bjp யோட கூட்டணி கிடையாதுன்னு சொல்லி மூப்பனார் தாய் congress உக்கே திரும்ப தயாரா இருந்தார். தொண்ணூத்தாறுல congress கட்சியை விட்டு பிரிந்த மூப்பனார் தொண்ணூத்தெட்டுல தொண்ணூத்தெட்டு வாஜ்பாய் அரசு கவிழ்ந்த பிறகு தொண்ணூத்தி ஒன்பதுல கவிழ்ந்த உடனே சோனியா காந்தியோட பலமுறை பேச்சுவார்த்தை நடத்தினார். அவங்க வந்து அதுக்குள்ளேயே சுப்பிரமணிய சாமி ஒரு டீ பார்ட்டி ஏற்பாடு செஞ்சு சோனியா அம்மா ஜெயலலிதா அம்மா எல்லாம் டெல்லியில அந்த டீ பார்ட்டியில கலந்துக்கிட்டாங்க. சோனியா தான் பிரதமர் கேண்டிடேட்னு ஜெயலலிதா அம்மா சொன்னாங்க. சோனியா காந்தி அம்மா இப்போ பிரசிடென்ட் மாளிகைக்கு வெளியில பேட்டியும் கொடுத்தாங்க, எங்ககிட்ட எத்தனை எம்பிக்கள் இருக்கிறாங்கன்னு. முலாயம் சிங் யாதவ் வந்து கட்டையை போட்டார்.
அதோட அந்த கனவு கலைஞ்சது. ஆனா அதிமுக congress கூட்டணி தொடர்ந்துருச்சு. அப்போ congress வந்து மூப்பனாரை சேர்த்துக்க தயாரா இல்லை. ஜெயலலிதாமாவே அப்போ வந்து மூப்பனார் இருந்தால் நல்லா இருக்கும்னுலாம் சொன்னாங்க. தமாகாவோட தமாக வந்து எங்களோட இருந்தால் நல்லா இருக்கும்னு. மூப்பனார் என்ன ஸ்டாண்டு தொண்ணூத்தி ஒன்பதுல எடுத்தாருன்னா, மதவாத பிஜேபியோடையும் கூட்டணி கிடையாது அப்படியே சொல்லியிருக்காருங்க. நான் பப்ளிஷ் பண்ணியிருக்கேன் அதெல்லாம். ஊழல் அதிமுகவோடையும் கூட்டணி கிடையாதுன்னாரு. தொண்ணூத்தி ஒன்பது ஸ்டாண்டுங்க இது. அப்போ அதே ஸ்டாண்ட் எடுத்து சிபிஐ, சிபிஎம், விசிக எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டணி மூப்பனார் தலைமையில் தொண்ணூத்தி ஒன்பது மக்களவை தேர்தலுக்கு. அதே மூப்பனார் அடுத்த ஒன்னே முக்கால் வருஷத்துல ரெண்டாயிரத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் வருது. ரெண்டாயிரத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணிக்கு போயிட்டார். தாய் congress அதிமுக கூட்டணிக்கு போயிருச்சு. மூப்பனாரை சேர்த்துக்க மாட்டோம்னு சொன்ன தாய் congress மூப்பனார் இருக்கிற அதிமுக கூட்டணியில இடம்பெற்றது. அதிமுக கூட்டணி கூட்டணி ஸ்ட்ரென்த் கூட ஜெயிச்சிருச்சு. இப்படியான ஒரு சூழல்ல அரசியல் சக்கரம் மாறி மாறி சுத்தும் போது சிலருக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும், சிலருக்கு வாய்ப்பு கிடைக்காது. இப்போ மூப்பனாரோட மகன் ஜி கே வாசன் இன்னைக்கு பிஜேபியோடய இருக்காரு. அவர் தான் பிஜேபிக்காக டீல் பேசி முடிக்கிறவர். அவர் தான் டெல்லியில டெல்லி டீலர் ஆயிட்டார். சரி, அது அரசியல் எப்படி வேணாலும் இருக்கட்டும்னு நம்ம வச்சுக்கிட்டா ஓபிஎஸோட நிலைமை என்னங்கிற கேள்வி வருது இல்லையா? ஓபிஎஸோட நிலைமை என்ன? அவரு இப்போ வந்து நோவேர் தான். வாசனோட நிலைமை என்ன? அவரும் நோவேர் தான். அவருக்கு எம்பி சீட்டு கிடையாதுங்க. அதிமுக எப்படி கொடுக்க முடியும்? இடம் இல்லை. இருபது எம்பி சீட்டு இருந்தா கொடுத்துடலாம். ரெண்டே ரெண்டு எம்பி சீட்டு வச்சுட்டு எப்படி கொடுக்க முடியும்? வாய்ப்பு இல்லை. தேமுதிக இங்க வந்துருச்சு, திமுக கிட்ட வந்துருச்சு. திமுகவுக்கு வெற்றி பிம்பமா கட்டமைக்கப்படும் போது congress கட்சிக்கு வேற வழி இல்லை. குறைஞ்ச சீட்டுக்கு கூட congress ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இருபத்தஞ்சு கொடுப்பாங்கன்னு என்ன நிச்சயம்? நூத்தி எழுபது நூத்தி எண்பது இடத்துல நிக்கணும்ல. அதுக்காக நான் சொல்ல வரேன். ரெண்டாயிரத்தி ஒண்ணு நூத்தி நாற்பத்தி நாலு சீட் தாங்க லோயஸ்ட். அதுக்கு முந்தைய திமுக குறைஞ்ச சீட்ல வாங்கியெல்லாம் தோத்த வரலாறு தான், ஜெயிக்கவே முடியாது. அப்ப அவங்க உறுதியா இருக்காங்க. ஸ்டாலின் நல்லா தெளிவா இருக்காருங்க. நூத்தி எழுபதுல இருந்து நூத்தி எண்பது சீட்டு உதயசூரியன் நிற்கும், அவ்வளவுதான். அப்படின்னா மிச்ச தொகுதியை பிரிச்சு கொடுப்பாங்க. அறுபது எழுபது தொகுதி congress கட்சிக்கு ஒரு இருபது எழுபத்தி ரெண்டு தொகுதி. ஆறு சீட்டு இருக்கிற கட்சிகளுக்கெல்லாம் ஆறு சீட்டு தான். தேமுதிகவுக்கு ஆறோ அஞ்சோ தான். அப்புறம் வந்து விசிகா விசிகாவுக்கு ஒரு சீட்டு கூட கொடுத்தாலும் கொடுப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆக மொத்தம் இரநூத்தி முப்பத்தி நாலுக்கு கணக்கு இவ்வளவுதான். தேமுதிக எல்லாம் சேர்ந்த பிறகு இன்னும் சின்ன கட்சிகள் இருக்குங்க, ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு கட்சி இருக்கு, அவங்களும் சேரலாம். நேற்றுக்கு ஹைகோர்ட்ல வந்து சின்ன கட்சிகள் வந்து அவங்களுக்கு அங்கீகாரம் ரத்தாகி போச்சு, பதிவு ரத்தாகி போச்சு, அங்கீகாரம் இல்லை, பதிவு ரத்தாகி போச்சு. என்ன காரணம்னா, ஒரு குறிப்பிட்ட காலம் தேர்தலே நீங்க போட்டி போடலாங்குது. ஆனா எல்லாரும் போட்டி போட்டு எம்எல்ஏ ஆயிருக்காங்க. ஏன் அந்த ஸ்டாண்டை எலெக்ஷன் கமிஷன் எடுக்குது அப்படின்னா, எல்லாரும் வந்து உதயசூரியன் சின்னத்திலேயோ இல்லை ரெட்டையிலேயோ நின்று ஜெயிச்சிருக்காங்க.
அப்ப சொந்த கட்சிக்கு சின்னம் இல்லை, அப்ப நீங்க வந்து போட்டியே போடல, நீங்க எந்த திமுக எம்எல்ஏவோ அண்ணா திமுக எம்எல்ஏவோ தான் இருக்கீங்கன்னு தேர்தல் கமிஷன் சொல்லுது. ஆனா அதுக்காக இப்ப வந்து அவங்க தனி சின்னத்துல போட்டி போட்டா திமுக கூட்டணி வீக் ஆகும். ஸோ எல்லாரும் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு பேரு உதயசூரியன்ல தான் போட்டி போடணுங்கிற நிலைமையில இருக்கு. இப்படியான ஒரு சூழல்ல யாராக இருந்தாலும் வெற்றி பிம்பம் கட்டமைக்கப்பட்டு விட்ட பிறகு அதிகப்படியான இடங்கள்ல போட்டி போடணும்னு தானே நினைப்பாங்கன்ற. அப்போ மற்றவங்களுக்கான வாய்ப்பு லிமிட்டட், ஆனா வெற்றி நிச்சயம். ஒரு சீட்டு தரோம் நீங்க, ஆனா ஒரு எம்எல்ஏ வரீங்களா வரலையா, இதானே டீல். அதை நோக்கி தானே இந்த வாக்கு அரசியல் போகுது.
ம்.
அப்போ இது இது சுத்தி வர்றது எது? இப்போ வந்து நாளைக்கு வந்து திமுக மண்டல மாநாடு திருப்பி வாக்கு சாவடி பயிற்சி முகவர்கள் எங்க மதுரை உத்தங்குடி, உத்தங்குடியில கலைஞர் திடல்னு ஒரு பெரிய திடலை போட்டு பயிற்சி மாநாடு வச்சிருக்காங்க. ஏற்பாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமா இருக்கு. என்னன்னா எல்லாத்துக்கும் வந்து பயிற்சி புத்தகம், அப்புறம் வந்து சாதனை விளக்க கையேடு.
ம்.
வழக்கமா ஒரு லட்சம் பேர் ஒன்றரை லட்சம் பேர் கூடினாலுங்க இப்ப அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே தேர்தலை நோக்கி போகுது. அதாவது வீடு வீடா பிரச்சாரம் பண்றதுக்கு, வெல்லும் தமிழ் பெண்களுக்கு எப்படி பிரச்சாரம் பண்ணணும், ஒண்ணு ஒண்ணுக்கு விலைக்கு விலைக்கு. அதிமுக கூட்டணியில இன்னும் குழப்பம் மிச்சங்க. ஒரு அதாவது மோடி வந்த ஒரு கூட்டத்துல எல்லாரும் கூட்டணி தலைவர்கள்லாம் மேலே ஏறினாங்க. சரி, இப்ப ஜெயலலிதா பிறந்த நாளுங்க, இருபத்தி நாலாம் தேதி பிறந்த நாளுங்க. அப்போ எடப்பாடியும் டிடிவியும் ஒரே மேடையில் இருக்கணும்ல. ஆளுக்கு ஒரு இடத்துல எல்லாம் பேசுறாங்க. சசிகலாமா அவங்க வேற இடத்துல பேசுறாங்க, பசும்பொன்னுல பேசுறாங்க. அப்போ சசிகலாமாவும் சரி அதிமுக கூட்டணியில இல்ல, ஆனா என்டிஏ கூட்டணியில தானே இந்த ரெண்டு பேர் இருக்காங்க. அப்போ ஒரு கூட்டத்துல கூட வந்து பேச முடியாத நிலைமையில துண்டு துண்டால இருக்காங்க. எங்க அன்புமணி வந்து ஒரு தடவை பேசிட்டு போனாருங்க. அப்புறம் எங்கெங்க அவர் வந்து அதிமுக நடத்துற கூட்டங்கள்ல கலந்துக்கிறாரு? தனித்தனியா இருக்காங்க. ஆனா இங்க பாருங்க, இங்க எல்லாம் ஒன்னா இருக்காங்க. அதாவது பல பிரச்சனைகள் இருக்குங்க. எனக்கு அதிக சீட்டு வேணும், இது அதுன்னு முறுக்கிக்கிறாங்க கூட்டணி கட்சியெல்லாம். அப்படி முறுக்கலன்னு நான் சொல்ல வரல, திமுக கூட்டணிக்குள்ளேயும் குமுறல் இருக்கு. ஆனா பொது மேடையில பாத்தீங்கன்னா எல்லாரும் ஒன்னாவே இருக்காங்க. அது கல்யாண மேடையா இருந்தாலும் சரிதான், கட்சி மேடையா இருந்தாலும் சரிதான், கூட்டணி கோஹிசிவா தெரியுது. அதுக்காக நான் சொல்ல வரேன். கூட்டணி இப்ப இதுல போய் இவரு பிரேமலதா சேர போறாங்க. இந்த இந்த மேடைகள்ல பிரேம மக்கள் நீதி மையத்துக்கு இன்னைக்கு ஆண்டு விழாங்க, ஒன்பதாவது ஆண்டு விழா. ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி அவர் வந்தப்ப என்ன சொன்னாருங்க, உங்க மதுரையில தானுங்க அவர் கூட்டம் போட்டாரு, அரவிந்த் கெஜ்ரிவால் வந்தாரா வரலையா? என்ன சொன்னாரு? ரெண்டு கட்சியும் சரியில்லை. வழக்கமா சொல்றதானே, ரெண்டு கட்சியும் சரியில்லை, நான் வந்து புதுசு, புதிய ஆட்சி தரப்போறேன். அதாவது விஜய் என்ன இப்ப சொல்றாரோ அதை இதுக்கு முன்னாடி ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி கமல் சொன்னாரு, ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி விஜயகாந்த் சொன்னாரு. அப்படிதானே? ரெண்டாயிரத்தி ஆறுல என்ன சொன்னாங்களோ அதை ரெண்டாயிரத்தி பதினாறுல சொன்னாங்க, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சொல்றாங்க. இதை தாண்டி வேற என்ன இருக்கு? என்ன ஓட்டு வாங்கிட்டாங்க? ஆறு சதவீதம் வாங்கினாரு கமல், எட்டு சதவீதம் வாங்கினாரு விஜயகாந்த். விஜய் எவ்வளவு வாங்க போறாரு? பன்னெண்டு சதவீதம் வாங்குவாரு. அதை தாண்டி அவருக்கு என்ன வாய்ப்பு இருக்கு?
நூறு ரூபாய்க்கு ஃபார்ம் கொடுத்தாங்க, முந்நூறு ரூபாய்க்கு ஃபார்முங்க. எல்லா கட்சியும் வந்துங்க அந்த ஃபார்ம் இவ்வளவு தூரம் வாங்கக்கூடாதுங்கிறதுக்காகவே பத்தாயிரம் இருபதாயிரம் வச்சிருக்கோம். ஆளுங்கட்சி இருபத்தி ஐயாயிரம். நீங்க ஆரம்பத்தில் கேட்ட கேள்விதான், விருப்ப மனு வாங்க தொடங்கிட்டாங்களே கேட்ட கேள்விதான். Twenty five thousand twenty five தௌசண்ட்னா ஒரு காம்படிட்டிவா இருக்கிறவங்க மட்டும்தான் அது வாங்குவான். நூறு ரூபான்னு சொல்லி பாருங்க, பிட் நோட்டீஸ் மாதிரி எல்லாரும் வாங்கிட்டு போயிடுவாங்க.
எல்லாரும் வாங்கிட்டு இப்ப திருப்பி எதுவுமே வரவே இல்லை.
ஐம்பதாயிரம்
கடைசி நாள்ல கூட நிர்வ மாநில நிர்வாகியே வரலன்றாங்க.
ஐம்பதாயிரம் வரல,
ம்.
எப்படிங்க வருவாங்க? அவன் திருப்பி பணம் கட்டணும்ல. ரூ நீங்க ரூரல் ஏரியால விஜய் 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 வந்து எவ்வளவு ஓட்டு வாங்குவாருன்னு நீங்க சர்வே எடுத்து பாருங்க. ஒன்றும் இல்லைங்க, பெரு அதே இதே ரேஞ்சு தான். ரெண்டு கட்சியும் வேணான்னு நினைக்கிற ஒரு எப்போதுமே எதிர்ப்பு மனப்பான்மையில இருக்கிற ஒரு இருபது சதவீதம் பேர் சுயேட்சைகளும் அதுல சேர்த்தி தான். அதுல இப்ப seeman உக்கும் ஓட்டு வங்கி இருக்கு.
ம்.
அதுல எவ்வளவு வாங்க முடியும்? அது பிராக்டிக்கலா நிர்வாகிக்கு தெரியும்லங்க. நமக்கு தலைவர்களுக்கு கூட தெரியாம இருக்குங்க, நிர்வாகிகளுக்கு தெரியும். அவங்க ஆர்வம் காட்டல. அப்போ திமுக அதிமுக தாண்டி வேற வாய்ப்புகள் இல்லை. ஆனா திமுக கூட்டணியில கொஹிசிவ்னஸ் தெரியுது, அது ஒருங்கிணைப்பு தெரியுது, ஜெல் தெரியுது.
ம்.
அதிமுக கூட்டணி என்டிஏ கூட்டணியில ஜெல் தெரியல. இதுதான் இதோட பெரிய வித்தியாசம்.
ஆனா தவெக தரப்பு இன்னும் விஜய் வந்து முதலமைச்சர் ஆவார் அப்படின்ற நம்பிக்கையோடய பேசுறாங்களே சார். இப்ப aadhav arjuna கூட கடலூர்ல பேசும்போது விஜய் போடக்கூடிய முதல் கையெழுத்தே சாதிவாரி கணக்கெடுப்புக்கு தான் போட போகிறார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இன்னொரு பக்கம் முதலமைச்சருக்கு ஒரு சவால் விடுகிறார். எங்களுடைய தலைவர் துண்டு சீட்டு இல்லாம தனியா வருவாரு மேடைக்கு, உங்களுடைய முதலமைச்சர் யாரும் துணை இல்லாம தனியா வருவாரா, ஒரு பிரஸ் மீட்டை வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவால்லாம் விடுறாரு.
ஆதவ் அர்ஜுன் வந்து அப்போ விஜய் பேசுற ரெண்டு மூணு மீட்டிங் எதையுமே அவர் சரியா பார்க்கல போல இருக்கு. ஒரு பெரிய கிளிப்பேடுல ஷீட் வச்சிருக்காரு அவரு. நீங்க இப்ப சமீபத்தில் நடந்த கூட்டத்தை யோசிச்சு பாருங்க, இன்னொரு வாட்டி ரீவைண்ட் போட்டு பாருங்க. ஒரு பெரிய கிளிப்பேடு இருக்குங்க, கிளிப்பேட்ல வந்து வச்சிருப்பாரு. இன்னும் சொல்ல போனா தலைவர்களை அப்படி வச்சு பேசுறது தப்பு இல்லைன்னு தான் நான் நினைப்பேன். இப்ப நம்ம பேசும்போதுங்க நமக்கு தேவையில்லை. என்ன காரணம்னா நம்ம பல கருத்துக்களை நம்ம மனசுக்கு என்ன தோணுதோ அதெல்லாம் சொல்றோம். சரி, நம்ம பத்திரிகையாளர்கள் எங்களை, நான் என்னோட சுதந்திரம்னு ஏன் தெரியுமா நினைக்கிறேன், நினைச்சதை பேசுறதாங்க என் சுதந்திரம். ஒருத்தர் அவங்க என்ன நினைப்பாங்களோ இவங்க என்ன நினைப்பாங்களோன்னு நம்ம நினைக்கிறது இல்லை. அன்றைய தேதிக்கு என்ன நடக்குதோ அதுக்காக அப்படியே ரியாக்ஷன் கொடுக்குறோம். கம்பேரிட்டிவ் பொலிட்டிக்கல் அனாலிசிஸ், பழைய வரலாறுல இருந்து அதை கம்பேர் பண்ணி பார்க்குறோம், இவ்வளவுதான். என் கருத்தெல்லாம் சரின்னு நான் சொல்லவே இல்லை. ஆனா தலைவர்கள் அப்படி இல்லை, அவங்க கருத்தெல்லாம் சரின்னு அவங்க சொல்லணும். கருத்து குழப்பத்தோட ஒரு தலைவர் இருக்க முடியாது. அப்படின்னா ஒரு குறிப்பு வேணும், அதுல தவறு கிடையாதுங்க. முதலமைச்சர் இன்னும் பெரிய பொறுப்புல இருக்காரு, அவரு கண்டிப்பா குறிப்போட தான் பேச முடியும். பிரதமர் குறிப்போட தான் பேச முடியும். விஜயும் குறிப்போட பேசுறது தவறு இல்லை. அப்படின்னா ஆதவ் கூறு கூறுகிற இந்த சவால் என்ன சவால் இது? நாங்க குறிப்பு இல்லாம நீங்க குறிப்போட பேச, ஓ, பைத்தியக்காரத்தனமான சவால். ஜாதி ஒழிப்பு கணக்கு அது ஏங்க, சர்வே என்பது ஸ்டேட் சப்ஜெக்ட், சென்சஸ் என்பது சென்ட்ரல் சப்ஜெக்ட்.
ம்.
அதை முதல்ல புரிஞ்சுக்கிடுவோம். இப்ப சென்சஸ் நமக்கு வந்து ஏப்ரல் மாசத்துல இருந்து தொடங்க போகுது, டேட்டு வச்சாச்சு. ஏப்ரல்ல இருந்து தொடங்கும் போது அதுல ஆட்டோமேட்டிக்கா இது எல்லாமே வந்துடும். ஏற்கனவே ஜாதிவாரி கணக்கெடுப்பு இந்தியாவில எடுத்தது தாங்க. பல்வேறு காரணங்களால அதை வெளியிடாம விட்டாச்சு.
ம்.
போன தடவை எடுத்த டேட்டா நம்ம வெளியிடல. இப்ப இந்த தடவை டேட்டா எடுக்கிறதுங்கிற ஒரு முடிவோட மத்திய அரசாங்கம் இருக்கு. கடைசியில ஜகா வாங்குதான்னு தெரியாது. இந்த இடத்துல வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஸ்டேட்ல எடுத்து என்ன பயன் இருக்கு? ஏன்னா சர்வேங்க, அது சாம்பிள் தான்.
ம்.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஸ்டேட் நடத்தினா சாம்பிள் தான், ஒப்பீனியன் போல் மாதிரி. அதை விட ரொம்ப பெருசுன்னு வேணா வச்சுங்க. ஆயிரம் பேர்கிட்ட கேட்டோம், ஐயாயிரம் பேர்கிட்ட கேட்டோம், இந்த கட்சி தான் ஆட்சிக்கு வரும்னு சொல்ற கதை அது. அப்படி எடுக்க முடியாது. ஏன்னா நம்ம பெனிஃபிட் கொடுக்கணும். பெனிஃபிட் கொடுக்கணும் போது துல்லியமான டேட்டா வேணும். அதனாலதான் மற்ற ஸ்டேட் சர்வே எல்லாமே வந்து சுப்ரீம் கோர்ட்ல போய் அடி வாங்குது. மத்திய அரசாங்கம் தான் எடுக்கணுங்க. அது வந்து ஒரு சென்ட்ரல் சப்ஜெக்ட், எடுக்க போறாங்க. இப்ப இவர் என்ன முதல் கையெழுத்து எங்க இருந்து போடுவாரு? ஸோ கையெழுத்தெல்லாம் போட வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த சவாலை விடுக்கிறாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார், இன்னொரு பக்கம் அருண்ராஜ் அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்கிறாரு. என்னன்னா, பாஜகவுடைய அழுத்தம் தற்போதுதான் விஜய்க்கு வர ஆரம்பிச்சிருக்கு, சிபிஐலையும் வந்துச்சு, அதே போல ஜனநாயக படத்திற்கு வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி முதல் முறையாக பாஜகவுடைய அழுத்தத்தை அவர் பேசியிருக்கார். நான் விஜய் கூட பேசும்போது அழுத்தமா எனக்கா, அதெல்லாம் எனக்கெல்லாம் எதுவுமே கிடையாதுன்னு சொல்லி பேசினார். ஆனா அழுத்தத்தை இப்ப அருண்ராஜ் ஒப்புக்கொண்டார். இந்த சூழ்நிலையில பாத்தீங்கன்னா இடி வழக்கு வந்து நம்ம kn nehru அவர்கள் மீது போட வேண்டும் அப்படின்னு சொல்லி டிஜிபிக்கு தொடர்ச்சியா கடிதங்கள் அனுப்புறாங்க. உயர் நீதிமன்றமே எஃப்ஐஆர் வந்து போட சொல்லி இருக்கு. இதை சுட்டிக்காட்டி விஜய் ஒரு அறிக்கை விடுகிறார். ஏற்கனவே டாஸ்மாக்ல ஆயிரம் கோடி ஊழல், இப்போ kn nehru நகராட்சி துறையில ஆயிரத்தி இருபது கோடி ஊழல், ஆயிரம் ஆயிரம் கோடியா தான் திமுக ஊழல் பண்றாங்க, ஏன் அமைச்சர் ஒன்னும் நீக்கல, ஊழல் மலிந்த அரசாக இது மாறி இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஈடிக்கு ஆதரவான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுப்பதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
நான் வந்து அதை bjp பக்கம் போறாரு விஜய்ன்னு நான் புரிஞ்சுக்கிடலைங்க. ஆனா ed வந்து தொடர்ந்து எப்போதுமே வந்து அவங்க அந்த சட்ட விதிகளுக்கு புறம்பா தான் செய்வாங்க. இது வந்து நான் இந்தியா மூலம் பூராவும் எனக்கு உதாரணம் காட்ட முடியும். ரொம்ப காலமா நான் இதை பத்தி பேசிட்டு இருக்கேன். பிஎம்எல்ஏ ஆக்ட் ஆக்ட் படி ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்ட பிறகுதான் இடிக்கு ரோல் வருதுங்க. அது காவல்துறைக்கோ சிபிஐக்கோ அவங்களோட அதிகார வரம்புகள் வேற. பிரிசம்ஷன்லேயே அவங்க பண்ண முடியும், சந்தேகத்தின் அடிப்படையிலே கூட பண்ண முடியும். ஆனா ed அப்படி இல்லைங்க. அப்போ எஃப்ஐஆர் போட்டா தான் இடியோட ரோல் வருது. இவங்க எஃப்ஐஆர் போடுறதுக்கு நீதிமன்றம் அப்படின்னு போறாங்க. அது வந்து ஒரு ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனா அதிமுக எம்பி ஒருத்தர் அதுக்கு கேஸ்ல போறாரு. உயர் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்கு. உச்ச நீதிமன்றத்துக்கு இது மேட்ரு போகும். உச்ச நீதிமன்றத்துல ed வந்து குட்டு குட்டுன்னு குட்டு வாங்குதுங்க. தொடர்ந்து உச்ச நீதிமன்றத்துல வந்து குட்டு வாங்குற மத்திய அரசு துறைகள்ல ed தான் பிரதானமானது.
இதுவும் குட்டு வாங்கும்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படின்னா உயர்நீதிமன்றத்தோட ஆர்டரை உச்சநீதிமன்றம் ரத்து பண்ணா, வக்ஃபோர்டு ஆர்டரை ரத்து பண்ணாங்கல்ல, ஏன்? ஏன்னா அந்த நியமனத்துல இருக்கிற விதிமுறைகள் தாங்க. அதாவது நம்ம வந்து ரூல்ஸ் அண்ட் ப்ரொசீஜர்ஸ், இன்னும் சொல்ல போனா உரிய விதிகளின்படி தான் நம்மளோட டியூ ப்ராசஸ் நம்ம சொல்லுவாங்க. இந்த டியூ ப்ராசஸை மீற முடியாது. இடியா இருந்தாலும் சரிதான், வக்ஃபோர்டா இருந்தாலும் சரி, டியூ ப்ராசஸ். அப்போ உயர்நீதிமன்றத்தின் இந்த இந்த உத்தரவுங்கிறது அது இறுதியானதா எனக்கு தெரியலங்க. ஒரு வழக்கறிஞரா நான் அப்படி பார்க்கல. உச்சநீதிமன்றத்துக்கு அவங்க போகத்தான் செய்வாங்க. அப்போ விஜய் வந்து அதை புரிஞ்சுக்காம அவசரப்பட்டு அதை பேசுறாரு.
ம்.
எஃப்ஐஆர் இருந்தாதான் இடியோட ரோல் வருது. ஆனா எஃப்ஐஆர் போடுன்னு இடி லெட்டர் போடுது. இப்ப ரெண்டு கடையில உள்ள வித்தியாசம் ரொம்ப சிம்பிளா இதுதாங்க.
ம்.
எஃப்ஐஆர் இருந்தா இடி வரலாம், வரக்கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லை. அப்போ இவங்க என்ன பண்றாங்க, நமக்கு ரோல் இல்லை, அப்ப எஃப்ஐஆர் போடு அப்படின்னு லெட்டர் கொடுக்காங்க. அப்படின்னா அதுல வந்து ஒரு ஒப்பீனியன் முதலே வந்து அவங்க கிரியேட் பண்றாங்க அப்படின்னு ஆயிருது. உச்சநீதிமன்றம் வந்து இது துரிதமா விசாரிப்பாங்க. அடுத்த ஒரு
ஏற்கனவே டாஸ்மாக் வழக்குலயுமே ரைடு பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கை நீங்க விசாரிக்க கூடாதுன்னு சொன்னாங்க. இடி வந்து ஆ- ஆகாஷ் பாஸ்கரன் வழக்குல கூட இடி மன்னிப்பு கேட்டாங்க பகிரங்கமா. அப்படி இருக்கும்போது இப்ப
ரொம்ப சிம்பிளா வந்துங்க, பிஎம்எல்ஏங்கிற ஒரு ஆக்ட் தான் இடியோட ஆக்டுங்க. வேற ஆக்ட்லாம் அவங்க எதுவுமே பயன்படுத்தவே முடியாது. அந்த ஒரு ஆக்ட்ல ரோல் வந்து ஏற்கனவே ஏதாவது ஒரு வகையில எஃப்ஐஆர் இருக்கணும். இப்போ அதிமுக அமைச்சர்கள், இன்னும் பல அமைச்சர்கள் எஃப்ஐஆர் போட்டு சார்ஜ் ஷீட் போட்டு, இதே டிவிஎஸ்சி சார்ஜ் ஷீட் போட்டு கோர்ட்ல வழக்கு நடந்துகிட்டு இருக்கும்போது கூட இடி உள்ள வர்றதில்லை. அதே இடி வந்து திமுக அமைச்சர்களோட பழைய வழக்கு, இதே மாதிரியான வழக்குகள்ல நாங்க உள்ள விசாரிக்கணும்னு சொல்லுது. இப்போ இடிக்கு வந்து ஒருதலை பட்சமான ஒரு போக்கு இருக்கு. அதாவது they are dancing to the political masters. இப்போ விஜய் மாதிரியானவர்கள் இதை இந்த தாத்பரியத்தை புரிஞ்சுக்காம உள்ள வராங்க.
ம்.
அதாவது அவர் புரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லைங்க, அவர் கீழே இருக்கிற பலரும் இதெல்லாம் சுட்டி காட்டலாம். அது அவர் சொல்லலை. இது பெரிய அளவுக்கு இது சொல்லியிருக்க வேண்டிய அதிமுக, இத்தனைக்கும் அதிமுகவோட ஒரு முக்கியமான பிரமுகர் போட்ட வழக்கு தான். ஆனா அவங்க சைலண்டா தான் இருக்காங்க இது வரைக்கும் சைலண்ட்.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
அப்போ விஜய் வந்து பொதுவா அந்த தாவேக்காவோ இல்லை விஜயை சுற்றி இருக்கவங்களோ நடப்பு அரசியல், நிகழ்கால அரசியல்ல அது எப்படி இயங்குது, இதை வந்து அவங்க புரிஞ்சுக்கிறது இல்லை. ஈடிக்கு எந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல நம்பகத்தன்மை இருக்கு, பெரிய கேள்வி கொடுங்க.
ம்.
இந்தியாலே இல்லை, விளையாட விடுங்க, இந்தியாலே இல்லை.
ம். ம்.
நிறைய வழக்குகள் போடுவாங்க, வழக்கை தொடர மாட்டாங்க. நம்ம சொல்லலை, உச்ச நீதிமன்றமே இதை சொல்லுது. எடுத்துக்காட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்கு என்னாச்சு? இப்ப ஆட்சியை விட்டே அவர் போயாச்சு. அதாவது அரசியல் ரீதியாக பல குழப்பங்களை குழப்பி குழப்பி கடைசியில் இன்னைக்கு தேதிக்கு அவர் முதலமைச்சர் கிடையாது. வழக்கு வழக்கையாவது நீங்க நடத்தணும்ல.
வழக்கம் நடத்துறதே இல்லை. அப்போ ஸ்டேட் போலீஸ் ஒன்று பண்ணா ஸ்டேட் கவர்மெண்ட் பேர்ல சந்தேகம், அரசியல் நோக்கத்தோட வந்து ஸ்டேட் ஏஜென்சி செயல்படுது. அப்படித்தானே விஜய் வந்து சிபிஐ என்கொயரி கேட்டு அங்க போனாரு மேல. அப்போ சென்ட்ரல் போலீஸ் பண்ணா இல்ல சென்ட்ரல் அமைப்பு பண்ணா சென்ட்ரல் கவர்மெண்ட் மேல அப்ப சந்தேகம் வராதா? அப்போ அவர் வந்து இருதலை ஒரு ரெண்டு ஜட்மெண்ட் கெப்பாசிட்டி வச்சிருக்காருங்க.
ம்.
ரெண்டு விதமா வந்து அவர் பேசுறாரு.
அப்ப அந்த பிம்பம் விழுகும்ல சார் அவர் மேல, பாஜகவுடைய ஆதரவான போக்குல அவர் போறாரு.
இல்லைங்க, எப்போ அவங்களுன்னா இப்போ இந்த இவ்வளவு நுணுக்கமா வந்து சாதாரண ஜனங்களுக்கு தெரியறது கஷ்டங்க. கோர்ட்டே ஆர்டர் போட்டுருச்சுங்க அப்படிதான் அவங்க நினைப்பாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேட்டர் போய் அடி வாங்கிட்டு வரும்போது கோர்ட்டே ஆர்டர் போட்டுருச்சுங்கன்னா அப்பவும் அப்படிதான் நினைப்பாங்க. இது எல்லாமே தேர்தலில் பிரதிபலிக்குமா? ஓட்டுல அதை பிரதிபலிக்கிறது இல்லைங்கிறது தான் இதுல உண்மையான பாயிண்ட்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை இந்த மேல்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.